பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எம்பெருமானார் வள்ளலார் வருவிக்க உற்ற இருநூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தமிழக அரசாங்கம் எல்லா இடத்திலும் விழாக்கள் நடத்தினார்கள். மாவட்டந்தோறும் விழாக்கள் நடத்தினார்கள். சன்மார்க்க அன்பர்கள் மனம் குளிரச் செய்தார்கள். அதே நேரத்திலே ஒரு சர்வதேச மையம் அமைப்பதாக திட்டமிட்டிருக்கிறார்கள். அதை நாம் வரவேற்கிறோம், அதற்கு நாம் ஒன்றும் எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அந்த சர்வதேச மையத்தை வடலூர் ராமலிங்க சுவாமிகள் அவர்கள் ஸ்தாபித்த சன்மார்க்க சங்கம், சத்தியஞான சபை, அதே மாதிரி தர்மசாலை, சத்திய தர்மசாலை, இதுக்காக அங்க அந்த காலத்துல வள்ளல் பெருமான் வாழ்ந்த காலத்திலே அவருக்கு நன்கொடையாக அந்த பகுதி மக்களால் அளிக்கப்பட்ட ஒரு பெரு வெளி இருக்கிறது, வெட்ட வெளி. அது வள்ளலாருடைய அந்த நாட்களிலே மக்கள் எல்லோரும் கூடி வள்ளலாருடைய அந்த மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்கான வழியை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்காக அந்த வெட்ட வெளி, அந்த பெருவெளி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல இந்த கட்டிடங்கள் அமைவதை சன்மார்க்க அன்பர்கள் ஒருவரும் விரும்பவில்லை. அது வள்ளலாருடைய அந்த நெறிகளுக்கு மாறானது. எனவே அந்த முடிவை கைவிட்டு அரசாங்கம் அல்லது அறநிலையத்துறை அவர்கள் வேறொரு இடத்திலே அதே திட்டத்தை செயல்படுத்தும்படி நாங்கள் அனைவரும் வேண்டுகோள் வைக்கின்றோம். இந்த ஞான பெருவழி இந்த வெட்டவெளியிலே தான் சாத்தியம். இந்த வெட்டவெளி மைதானம் வள்ளலார் காலத்திலிருந்து எப்படி இருக்கிறதோ அதே வகையிலே தொடர வேண்டும். இந்த கருத்துக்கு சன்மார்க்க அன்பர்களோடு நாங்களும் சன்மார்க்க அன்பர்கள், அதில் ஒருவராக இருந்து, நான் இந்து மக்கள் கட்சி தலைவராக இருந்தாலும் இதுல கட்சி, ஜாதி, அரசியல் இதற்கெல்லாம் இடம் கிடையாது. நாம் எல்லாரும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு வாழ்வு, வள்ளலாருடைய கொள்கை, அதை நடைமுறைப்படுத்துவதிலே நாம் முனைப்பு காட்டுகிறோம். எனவே இந்த முடிவை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று அவர்களுக்கு நான் விண்ணப்பம் செய்து கொள்கிறேன். இது சம்பந்தமான நிகழ்வுகளை முன்னெடுக்கின்ற அத்துணை சன்மார்க்க அன்பர்களுக்கும் துணையாக நாங்கள் இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.